நீங்கள் மூமின்களை எப்படி பார்க்கணும், மூமின்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லும் பொழுது மூன்று நாளைக்கு மேல் வெறுத்து இருக்காதீங்கன்னு சொல்லுது. போய் முதல்ல பேசுங்கிறது, சண்டை பிடிச்சுக்கிட்டு இருக்காதீங்கிறது. உறவை சேர்த்து வாழலைன்னு சொன்னா நீ இந்த உலகத்துல வாழ்றது தெரியல. இன்னைக்கு உறவுகள்லாம் எப்படி சிதைந்து கிடக்கிறது, உறவுகள் எப்படி சின்னாபட்டப்பட்டு கிடக்கிறது, சில்லறை சம்பந்தம் இல்லாத சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக வேண்டி உறவுகளை துண்டிச்சிருக்கிறது. அல்லாஹ் துண்டிச்சுட்டானே. இன்னைக்கு ஒவ்வொரு பள்ளிகளிலும் நம்ம ஊர்ல வெளியில வந்து பிச்சை ஏந்துறாங்கல்ல, யாரப்பா அது? யார் அது? யாரோ ஒருத்தருடைய உறவு தானே அது. சொர்க்கம் வேணும்னு சொன்னா உன்னுடைய தாய் தந்தை இருக்குன்னு சொல்றது. அவர்களையும் ரோட்ல பிச்சை ஏந்த விட்டுக்கிட்டு இருக்கான். யாருக்காக வேண்டி? பொண்டாட்டிக்காக வேண்டி. சொர்க்கம் போவியா தம்பி? உறவை வந்து சேர்த்து வாழ்றதுன்னு சொன்னா யார் சேர்த்து வாழ்றதுல சிறந்தவர்? சொத்துக்களுக்காக வேண்டி, சில சுகம் விசாரிக்கல அப்படிங்கிறதுக்காக வேண்டி, சில குடுக்கல் வாங்கலுக்காக வேண்டி இன்றைக்கு இவ்வளவு பெரிய உறவுகளை பிரித்து வாழ்றோம். பிரிந்து வாழ்றோம்னு சொன்னா சிலர் உறவுகளோடு சேர்ந்து வாழ்வான், எது செஞ்சாலும் போவான். நாற்பது மூத்து வீட்டுக்கு செஞ்சா அங்க போறது, மூணா நாள் பாத்தியா கூப்பிட்டா போறது. இல்ல பூமிக்கு பூஜை செய்வீங்களாடா? இல்ல முஸ்லீமான்னு தெரியாம கேட்கிறேன். பூமிக்கு பூஜை செய்யறவன் முஸ்லீமா? உங்களுடைய ரிஸ்கில வாழ்வாதாரம் வந்து விஸ்தீர்ணம் அடையணுமா, பெருகணுமா? உங்களுக்கு உறவை துண்டிச்சுக் கொள்பவன் சொர்க்கம் நுழைய மாட்டான். பிஸ்மில்லாஹிர்ரஹ்மானிர்ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அர்ஸலஹு பில் ஹக்கி பஷீரன் வ நதீரா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினால் எல்லாம் வல்ல அல்லாஹ் அவனால் ஒப்புக்கொள்ளப்பட்ட உயர்வான மார்க்கமாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கத்தில் நம்மை எல்லாம் ஆக்கி, அதிலும் குறிப்பாக jummaவுடைய கடமையை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அடிப்படையில் நடைமுறைப்படுத்த சொன்னார்களோ அந்த அடிப்படையில் நடைமுறைப்படுத்துவதற்காக வேண்டி நாம் எல்லாம் கூடியிருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்திலும் இன்னும் பிற சந்தர்ப்பங்களில் இஸ்லாமிய மார்க்க விளக்கத்தை பெறக்கூடிய நாம் பெறுவதோடு நின்று விடாமல் நிறுத்தி விடாமல் செயல்படுத்தக்கூடிய மக்களாகவும் செயல்படுத்தாத பிற மக்களை செயல்படுத்த தூண்ட வேண்டும் என்ற கோரிக்கையோடு இந்த நாளுடைய jumma உரையை துவங்குகிறேன். இன்றைய தலைப்பாக ததுக்கீருல் அனாம் சிலத்துல் அர்ஹாம், உறவுகளை பேணுதல் பற்றி மக்களுக்கு ஒரு சிறிய நினைவூட்டலை செய்ய வேண்டும் என்ற கட்டளையின் அடிப்படையில் இன்றைய நாளுடைய jummaவாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை உறவுகளை பேண சொல்லக்கூடிய மார்க்கம். அதை விட இன்னும் கூடுதலாக சகோதரத்துவம் என்று சொல்லக்கூடிய இஸ்லாத்தின் அடிப்படையில் யாரெல்லாம் இணைந்திருக்கிறோமோ அவர்கள் அனைவருமே சகோதரர்கள். அந்த சகோதர உணர்வுகளை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று மிக அழுத்தமாகவே இஸ்லாம் பதிவு செய்யக்கூடிய செய்தியை நாம் பார்க்கிறோம். நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, தரல் முஃமினீன ஃபீ தராஹுமிஹிம் வ தவாத்திஹிம் வ தஆத்துஃபிஹிம் கமஸலில் ஜஸத் இதஷ்டகா உதுவன் ததஆ லஹு சாயிரு ஜஸதிஹி பிஸ்ஸஹரி வல் ஹும்மா. புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி. நீங்கள் மூமின்களை எப்படி பார்க்கணும், மூமின்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லும் பொழுது ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துவதிலும் ஒருவருக்கொருவர் அருள் புரிவதிலும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்வதிலும் ஒரு உடலை போல முஸ்லிம்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவமானப்படுத்துறாங்க. எல்லா வகையிலும் ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு ஒரு உடலை போல, நம்ம உடல்ல என்ன பிரச்சனை ஏற்பட்டால் எப்படி நாம உணர்வோமோ அதே போல பிற முஸ்லிம்களை எண்ணணும். அதுதான் சொல்றாங்க. அடுத்த செய்தியில சொல்லும் போது, உங்களுடைய உடலில் ஒரு உறுப்புகள் ஏதாவது பாதிக்கப்பட்டா ஏனைய உறுப்புகள் எப்படி அதை உணர்கிறதோ அப்படி உணர்வதன் மூலமாக அந்த உணர்வு உங்களை தூக்கத்தை போக்கிறது, அல்லது உங்களுக்கு ஏதாவது காய்ச்சல் போன்ற நோய்களை உண்டாக்கிறது. இப்படி எப்படி உங்களுக்கு தொந்தரவுகள் ஏற்படுதோ அதே மாதிரி நீங்கள் ஒரு சகோதரனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படிங்க போகும்போது அதை நீங்கள் உங்களுக்கு உணர்த்தது போல உணரணும் என்று இஸ்லாம் உணர்த்துகிறது. அப்ப ரொம்ப டாப்ல கொண்டு வந்து நிற்குது. இதுக்கு அடுத்ததான் உறவை கொண்டு வந்து சேர்க்குது. சகோதரத்துவத்தையே இவ்வளவு தூரம் பேண சொல்லுது. மூன்று நாளைக்கு மேல் வெறுத்து இருக்காதீங்கன்னு சொல்லுது. போய் முதல்ல பேசுங்கிறது, சண்டை முடிச்சுக்கிட்டு இருக்காதீங்கிறது, சகோதர வாஞ்சையோடு இருங்கன்னு சொல்லுது. இதையெல்லாம் தாண்டி தான் உறவு என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய செய்திகளை சொல்றாங்க.
அதுல ஒரு செய்தி ஈமானோடு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சம்பந்தப்படுத்துறாங்க. மன்கான யூமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபல் யஸில் ரஹ்மஹு. மறுமையை நம்புற, அல்லாஹ்வை நம்புறன்னு சொன்னா உறவை சேர்த்து வாழு. உறவை சேர்த்து வாழலன்னு சொன்னா நீ இந்த உலகத்துல வாழ்றது தெரிஞ்சு இல்லை. ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, இன்னல்லாஹ ஹலக்கல் ஹல்க ஹத்தா இதா ஃபரக மின் ஃபரக மின் ஹல்கிஹி. அல்லாஹ் படைப்புகளை படைக்கிறான். படைச்சு முடிஞ்ச உடனே காலத்து ரஹிமு ஹாதா மகாமுல் ஆயிதி பிக மினல் கத்தியத்தி கால நஅம். அந்த உறவு இருக்கு பாருங்க, அந்த உறவு போய் அரசனுடைய அந்த தூண் இருக்கு பாருங்க, புடிச்சுக்கிட்டு அல்லாஹ்விடத்துல உறவை துண்டிக்கிறான் பாருங்க, அவன்கிட்ட இருந்து நான் பாதுகாப்பு தேடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ் ஓகே, நீ பாதுகாப்பு தேடுறது சரிதான் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லிட்டான் அதுட்ட, அம்மா அம்மா தரலைன நீ வந்து பொருந்தி கொள்றியா? எதை பொருந்தி கொள்றியா? அன் ஆசில மண் வசலக்கி வஅக்த மன் கதஅக்கி. உன்னை யாரு சேர்த்து வாழ்றானோ அவனோடு தான் நான் சேர்ந்து இருப்பேன். உன்னை யாரு துண்டிச்சிருக்கிறானோ அவனோடு நான் துண்டிச்சிருக்கிறான். முடிஞ்சு போச்சு. என்னடா வாழ்க்கை? இன்னைக்கு உறவுகள்லாம் எப்படி சிதைந்து கிடக்கிறது, உறவுகள் எப்படி சின்னாப்பட்டப்பட்டு கிடக்கிறது. சில்லறை சம்பந்தம் இல்லாத சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக வேண்டி உறவுகளை துண்டிச்சிருக்கிறது. அல்லாஹ் துண்டிச்சுட்டானே, இதெல்லாம் சொல்லி காட்டுறான் மறுமையில. அங்க வந்து படைத்த உடனே அல்லாஹ் சொல்லி காட்டிய செய்தி எது? அடுத்து என்ன தொடர்றான்? காலத்து பலா யாரும் உடனே சொல்லிச்சு, ஓகே அல்லாஹ் சந்தோஷப்பட்டுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த ரத்த பந்தம் இருக்கிறதே, உறவு இருக்கிறதே அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமானது. அதனாலதான் சொல்றான், யார் அந்த உறவை துண்டிச்சுட்டா நான் துண்டிச்சிடறேன்டா அப்படிங்கிறான். கால ஃபஹுவலக்கி, அதுதான் உனக்கு சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வசனத்தை ஓதி காட்டினாங்க. யார் அல்லாஹ்வுக்கு மாறு செய்து இந்த உலகத்துல குழப்பம் பண்ணி உறவுகளை துண்டித்துக் கொண்டார்களோ அவர்களை அல்லாஹ் கண்டிக்கிறான் அப்படிங்கிற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. எத்தனை ரமலானை கடந்துட்டோம், முப்பது நோன்பு வச்சுட்டோம், சிலர் ஹஜ்ஜு செஞ்சிட்டோம். என்ன ஹஜ்ஜு செய்கிறதுக்கு நியத்து வச்சிருப்போம். அல்ல நாளினா வரக்கூடிய ரமலானை நோன்பு பிடிக்க போகிறோம். லைலத்துல் கத்ர விழுந்து விழுந்து தேடி ஆயிரம் மாதம் கூட சிறப்பு பெற்றிருப்போம். ஆனால் உறவு கூட துண்டிச்சிருப்போம். இது எல்லாமே ஜீரோ, எல்லாத்துக்குமானது. உறவுகள் பேசும்போது அப்படியே உள்ளம்லாம் நடுக்குது, கட கட கடன்னு. ஏன்னா அவனை துண்டிச்சுட்டு நம்ம இந்த உலகத்துல வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? அவனை துண்டிச்சுட்டு வாழ்ந்துட்டா மறுமையில போய் அவனோட எப்படி இருக்க முடியும்? அவனை எப்படி பார்க்க முடியும்? அவன் கொடுக்கக்கூடிய சொர்க்கத்தை எப்படி கிடைக்கும்?
இதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறாங்க. அதே போல உறவை சேர்ப்பது சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய ஒரு காரணியாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்துல்லாஹ் பின் சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே என்று கூப்பிடுறாங்க, முஸ்லிம்களே என்று கூப்பிடல, ஒட்டுமொத்த மனிதனை கூப்பிட்டு வாடாங்கிறாங்க. கூப்பிட்டு அஃசு சலாம், நீ அதுல முஸ்லீமா இருந்தா சலாத்தை ஒருத்தருக்கு ஒரு பரப்புங்க, வாத்தியமு தாம், ஒருவருக்கு ஒருவர் வந்து ஏழைகளுக்கு உணவு கொடுத்து உதவி செய்யுங்க, வசிலுல் அர்ஹாம், உறவுகளை சேர்த்து வாழுங்கள், வசல்லு பில்லைலி வன்னாசுனியாம், மனிதர்கள் எல்லாம் தூங்கும் பொழுது நீங்கள் எழுந்திருத்து தொழுங்கள், ததுகுலுல் ஜன்னத பிஸலாம், நீங்கள் நிம்மதியாக சொர்க்கத்துக்குள்ள போவீங்கன்றாங்க. உறவுகளை சேர்த்து வாழ்ந்தா சொர்க்கத்துக்கு இழுத்துட்டு போகக்கூடிய ஒரு காரணி அப்படிங்கிறத சொல்றாங்க. அதே போல அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தி, இந்த உறவுகளை சேர்ந்து வாழ்றது மட்டுமல்ல, உறவுகளுக்கு பாக்கெட் வந்து செலவழிக்க பாருங்க, அது முதல்ல கொடுங்கன்னு இஸ்லாம் சொல்லுது. அவங்களுக்குள்ள உரிமைகளை கொடுங்க, அவங்கள போய் கையேந்த விட்டுறாதீங்க. இன்னைக்கு ஒவ்வொரு பள்ளிகளிலும் நம்ம ஊர்ல வெளியில வந்து பிச்சை ஏந்துறாங்கல்ல, யாரப்பா அது? யார் அது? யாரோ ஒருத்தருடைய உறவு தானே அது. உறவு இல்லாத சமூகமா இது? உறவற்ற சமூகமா இது? ஏதாவது ஒரு வகையில உறவோடு தொடர்பு தானே அல்லாஹ் வச்சிருக்கிறான். ஆனால் எத்தனை பள்ளிகளில் எத்தனை ஏழைகள் வந்து கையேந்தி இருக்கக்கூடிய அவலங்களை, முதியோர்களுடைய அவலங்களை பார்க்கிறோம்னு சொன்னா, எடுத்து அப்படியே லேசா சர்வ சாதாரணமா பத்து ரூபாய்கள் இருபது ரூபாய்களை நீட்டிட்டு போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அது சாதாரணமா கடக்கிறோமே, கடக்க முடியுமா அது? இது யாருடைய உறவு? என்ன எந்த அளவுக்குன்னா, இதை கூட ஒரு படி மேல போய் சொர்க்கம் வேணும்னு சொன்னா உன்னுடைய தாய் தந்தையர்ட்ட இருக்குன்னு சொல்றது, அவர்களையும் ரோட்ல பிச்சை ஏந்த விட்டுக்கிட்டு இருக்கிறான். யாருக்காக வேண்டி? பொண்டாட்டிக்காக வேண்டி. சொர்க்கம் போவியா தம்பி? சொர்க்கம் போக முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஒண்ணும் முடியாது. என்னதான் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் எல்லாம் டவுன் அவுட்டு. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க? இன்ன ஸதகத்த அலல் மிஸ்கீனி ஸதகா, நீ ஒரு ஏழைக்கு தர்மம் பண்றேன்னு சொன்னா அது தர்மம் தான். வலா திர்ரஹ்மி, அதே சமயத்துல உறவுக்கு நீ கொடுத்த அப்படின்னு சொன்னா இஸ்ரதான் ரெண்டு சதகா தர்மம் செய்த நன்மை, வசிலா உறவை சேர்த்த நன்மை. சுப்ஹானல்லாஹ், உறவை சேர்க்கிறதுக்கும் ஒரு நன்மை தர்மத்தின் மூலமாக கிடைக்கிறது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சரி, அடுத்த சந்தேகம் வருமே, உறவு போய் ஒட்ட ஒட்ட வெட்டிக்கிட்டு வர்றானே, சந்தேகம் வருமே. கேட்டாங்களே, இன்னலி கராபத்துன் அன்ன ரஜுலன் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட ஒரு மனிதர் கேட்கிறார், இன்னலி கராபத்துன் அஸ்லிஹும், எனக்கு ஒரு உறவு இருக்கிறது, அவர்களோடு சேர்ந்து வாழ்றேன், தோழி அவங்க என்ன துண்டிச்சு வாழ்றாங்க, போனா போனா போயிட்டே இருக்கிறான், கட் பண்ணி கட் பண்ணி வாழ்றான். வ உஹ்சினு இலைஹிம் வ யுஸீஉன இலைய, நல்லது செய்தேன் அவர்களுக்கு, எனக்கு கெடுதியை செஞ்சுட்டு இருக்கிறான். எதை இன்னைக்கு சொல்லி உறவுகளை முறிச்சு வாழ்றோமோ அந்த உறவுகள் தான் அன்னைக்கு அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கிறாங்க, நான் போய் ஒட்ட ஒட்ட வெட்டுறாங்க, நான் நல்லது செய்ய செய்ய தீமையை செய்யறாங்க ரப்பே, அல்லாஹ்வுடைய தூதரே, இப்ப இவங்களோடு நான் என்ன மாதிரி செய்யணும்? மூணாவது கேட்டாங்க, வஅஹ்லும் அன்ஹும் வ யஜ்ஹலூன அலைய, அவங்களோடு மென்மையாக கனிவாக மிருதுவாக நடந்து கொள்றேன், அவர்கள் மூர்க்கத்தனமாக முரட்டுத்தனமாக நடந்து கொள்கிறார்கள். எல்லாமே கேள்வி கேட்டாச்சு, பதில் சொன்னாங்க. ஃபகால ஃபகால அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, லஇன் குன்த கமா குல்த, நீங்கள் சொல்வது போல இருந்தால் ஃபகன்னமா துசிஃபுஹுமுல் மல்லு மல்ல, சுடு சாம்பலை திங்க வச்சிட்டீங்க, நீங்க சொர்க்கத்துக்கு இருக்கிறீங்க, அவங்கள நரகத்துக்கு போக வச்சிட்டீங்க. சொல்லிப்படி சொன்னாங்க. வலா யஸாலு மஅக மினல்லாஹி லஹீருன் அலைஹிம் மாதும் தலா தாலிக. முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி, நீங்கள் சொல்வது போல அவர்கள்ட்ட நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களோடு அல்லாஹ் வழக்குகளை வச்சிருப்பான். அவனுக்கு அந்த நசீப் கிடைக்காது, அவளுக்கு அந்த பங்கு இருக்காது, உங்களுக்கு கிடைக்கும். இல்ல நானும் வீம்பா தான் போவீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கு நிலைமை, யாரும் உங்களோடு மலக்குமார்கள் இருக்க மாட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அவங்களை எப்படி நீ சுடுசாம்பலை திங்க வைக்கிற, நீ சேர்ந்து சுடுசாம்பலை திங்க போற, நரகம் போக போற. வேணுமான்னு பாருங்க. கேட்கப்பட்டுச்சு. இன்னைக்கு தானே பிரச்சனை, இன்னைக்கு தானே பிரச்சனை, இதைத்தான் கேட்கப்பட்டுச்சு. அதுக்கு தான் பதில் சொன்னாங்க. உறவை வந்து சேர்த்து வாழ்றதுன்னு சொன்னா யார் சேர்த்து வாழ்றதுல சிறந்தவர் அப்படிங்கிற செய்தியை அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, லைசல் வாசிலு பில் முகாஃபி வலாக்கின் அல் வாசிலு அல்லதி இதா குத்தியத் ரஹ்முஹு வசலஹா. உண்மையிலேயே உறவை சேர்த்து வாழ்றவன் யாரு தெரியுமா கேட்கிறாங்க. உறவை சேர்த்து வாழ்றவன் யாருப்பா? நீ துண்டிக்க துண்டிக்க போய் சேர்றீல, நீ தான் உண்மையிலேயே உறவை சேர்த்து வாழ்றவன். இதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அவன் என்னதான் ஒட்டிட்டு போனாலும் நான் ஒட்டிக்கிட்டே போவேன், என்ன செஞ்சுதான் உங்க சோத்துல கொண்டு வந்து மலத்தை கொட்டி இருந்தாலும் சரி, நீங்கள் பேச வேண்டும் அவர்களோடு. உச்சகட்டத்தில் சொல்றேன், இதை விட வேற என்ன வேணும்? சொத்துக்களுக்காக வேண்டி, சில சுகம் விசாரிக்கல அப்படிங்கிறதுக்காக வேண்டி, சில குடுக்கல் வாங்கலுக்காக வேண்டி இன்றைக்கு இவ்வளவு பெரிய உறவுகளை பிரித்து வாழ்றோம், பிரிந்து வாழ்றோம்னு சொன்னா எத்தனை முறை நாம கடந்து கடந்து எத்தனையோ செயல்கள், நல்லறங்களை, கடமைகளை செய்து போயிட்டு இருக்கிறோமே, அந்த கடமைகள்லாம் நமக்கு அல்லாஹ்விடத்துல கூலியை வாங்கி தர போறது இல்லையே. எல்லா கூலிகளையும் இழக்கக்கூடியதாக இந்த உறவை பேணாதது இருக்கிறது அப்படிங்கிற எச்சரிக்கையை தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த செய்தியாக பார்க்கிறோம். அதெல்லாம் ரொம்ப கவனமாக இருப்போம். அப்படி கவனமாக இருப்பதன் மூலம்தான் நமக்கான வெற்றி இருக்கிறது.
இல்ல நான் இப்படிதான் போயிட்டு இருப்பேன், அவங்கள விட நான் ஒருபடி மேலதான், அவங்கள விட எனக்கு கண்ணியம் என்ன, கௌரவம் என்ன என்று சொல்லி வீம்பு பாட்டணும்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தொடர்பு யார் இப்படி செய்கிறார்களோ அவர்களுக்கு இல்லை என்ற எச்சரிக்கை அல்லாஹ் அதிலிருந்து நம்மளை பாதுகாக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதரர்களே, முதல் உரையில் சொன்னது போல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உறவை சேர்த்து வாழணும் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த உறவுகளுக்கு நன்மையை எடுத்து சொல்லணும். சிலர் உறவுகளோடு சேர்ந்து வாழ்வான், எது செஞ்சாலும் போவான். நாற்பது மூத்து வீட்டுக்கு செஞ்சா அங்க போறது, மூணா நாள் ஃபாத்தியா கூப்பிட்டா போறது, இன்னும் என்னென்ன பலாயெல்லாம் வச்சிருக்கானோ எல்லாத்துக்கும் போறது. இது என்ன கொள்கை உனக்கு என்னன்னு? நீ எதுக்கு இஸ்லாத்துல இருக்கிற? இஸ்லாத்துல இருந்தா இஸ்லாம் சொல்றதுல இருப்பா. இஸ்லாம் சொல்ல புரியாம இருக்கிறாங்க, ரைட்டு. நீ புரிஞ்ச பிறகு எப்படி போக முடியுது? ஃபாத்தியாக்கள் ஓத கூப்பிட்டா போற, மௌலுது ஓத கூப்பிட்டா போற, பூமி பூஜை போட கூப்பிட்டா போறாங்க. அல்லாஹ் ரப்பி அஸ்தக்ஃபிருல்லாஹ். இல்ல பூமிக்கு பூஜை செய்வீங்களாடா? இல்ல முஸ்லீமான்னு தெரியாம கேட்கிறேன். பூமிக்கு பூஜை செய்யறவன் முஸ்லீமா? இஸ்லாத்தை விட்டு வெளியில போயிட மாட்டேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க? எல்லாத்தையும் கூப்பிடுறாங்க. எப்ப கூப்பிடுறாங்க? வாந்திர அஷ்ரத்தக்கல் அக்ரபீன், உங்களுடைய உறவுகளுக்கு நீங்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்க. இந்த வசனம் அல்லாஹ் இறக்குறான். சூரத்து ஷுஆரால இருநூத்தி பதினாலு வசனமாக இறங்குது. இறங்குன உடனே தஆ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குரைஷன், குறைஷிகளை கூப்பிட்டாங்க. ஃபஜ்தமு அம்ம வ ஹஸ்ஸ, எல்லா கோத்திரத்தாரையும் வந்து பொதுவாக தனியாக எல்லாத்தையும் கூப்பிடுறாங்க, பேரு சொல்லி கூப்பிடுறாங்க. எப்படி கூப்பிடுறாங்க? கஅப் இப்னு லுஐ அவர்கள் அந்த குடும்பம், அந்த கோத்திரம். அதே போல முர்ரத் இப்னு கஅப் அவங்கள, அதே போல அப்து ஷம்சுடைய கோத்திரத்தார்கள், அதே போல அப்து மனாஃபுடைய கோத்திரத்தார்கள், பனி ஹாஷிமுடைய கோத்திரத்தார்கள், அப்துல் முத்தலிபுடைய கோத்திரத்தார்கள், ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, எல்லாத்தையும் கூப்பிட்டு கூப்பிட்டு தனித்தனியா சொன்னாங்க. நான் ஷார்ட்டா போறேன், டைம் இல்லாதனால. அன்கிதி அன்கிது அன்ஃபுஸக்கும் மினன்னார், எல்லாத்தையும் ஒவ்வொரு ஆளை கூப்பிட்டு கூப்பிட்டு அன்கிது அன்ஃபுஸக்கும் மினன்னார், நரகத்திலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஏன் சொல்றேன்னு சொன்னா, ஃபஇன்னி லா அம்லிக் லக்கும் மினல்லாஹி ஷையா, அல்லாஹ்விடத்துல உங்களுக்கு என்னால ஒண்ணு செய்ய முடியாது. உங்களுடைய சொந்தக்காரரா இருக்கிறேன், உங்களுடைய தந்தையா இருக்கிறேன், இப்படி இப்படி எல்லாம் இருக்கிறேன்னு சொல்லி நீங்க அந்த உரிமையை கொண்டாடி அங்க வந்து ஏதாவது வெற்றி பெற்றலாம்னு சொன்னா நடக்காது, முடியாது அப்படிங்கிற எச்சரிக்கையை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்து கிடைக்கக்கூடிய லாபம் என்ன? உலகத்துல என்ன பெனிஃபிட்?
பெனிஃபிட் வேணுமா வேணாமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, சமியத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்ல கேட்டிருக்கிறேன், நல்லா கேளுங்க, கேட்டிருக்கிறேன். மன் சர்ரஹு மன் சர்ரஹு ஐ யுப்ஸத லஹு ஃபீ ரிஸ்கிஹி அவ் யுன்ஸஅ லஹு ஃபீ அஸரிஹி ஃபல்யஸில் ரஹ்மஹு. உங்களுடைய ரிஸ்கில வாழ்வாதாரம் வந்து விஸ்தீர்ணம் அடையணுமா, பெருகணுமா? உங்களுக்கு உங்களுக்கு வாழ்வாதாரம் வசதிகள் வந்து பெருகணுமா? அதே போல உங்களுடைய வாழ்நாள் வந்து பெருகணுமா? ஒண்ணுமே செய்யாதீங்க, உறவுகளை சேர்ந்து வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு வயசும் கூடும், உங்களுடைய வாழ்வாதாரம் பொருளாதாரமும் கூடும் அப்படிங்கிறாங்க. சிலர் நினைக்கலாம், நான் அவனுக்கு கொடுக்காதனால தான் நான் வந்து சேர்த்து சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி. அதெல்லாம் நரகம்பா. ஏன்னா சிலருக்கு பாயிண்ட் இப்படி வரும்ல, அவனுக்கு கொடுத்து கொடுத்துக்கிட்டே இருந்தேன், அவனுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தேன், இப்போ கொடுக்காதனால தான் நான் வந்து நல்லா இருக்கிறேன், மிச்சம் இருக்கு. அது மிச்சம் இல்லடா, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நீ கொடுத்த பாத்தியா, அதுதான் அங்க சேவிங்க, அதுதான் உனக்கானது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. இறுதியாக ஒரு செய்தி, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தி, ஜுபைர் இப்னு முத்இம் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, லா யதுகுலுல் ஜன்னத காத்திஉ ரஹிம். அல்லாஹ் பாதுகாக்கணும். உறவை துண்டித்துக் கொள்பவன் சொர்க்கம் நுழைய மாட்டான். அல்லாஹ் பாதுகாக்கட்டும். உறவுகளை சரியாக பேணி அல்லாஹ்வுடைய அருளை பெற்ற நன்மக்களாக, அல்லாஹ்வுடைய உறவு நம்மளோடு இருக்கக்கூடிய உறவாக எல்லாம் வல்ல அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
شكرا يا ربي، شكرا، هديت قلبي، شكرا.